கோயில் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நிறைய சூரியகாந்தி தோட்டம் எல்லாம் போட்டு ஒரு கோயில், சர்ச். யாரால சர்ச்சுன்னு தான் சொல்கிறவங்க இந்த சர்ச்சை. பாருங்க எவ்வளோ பெரிய மரம் ஒன்று இருக்குது. இந்த இடத்த சொல்கிறது மிருகமூர்த்தி பா ஒரு ஐயா விறகு பொறுக்கி கொண்டிருக்கார். அதில் இருந்து இது வந்து அராலி அம்மன் கோயில்னு சொல்கிற கோயில். இந்த கோயிலில் ஒரு வித்தியாசமான திருவிழா நடக்கிறது. இந்த கோயில் இதில் பாருங்க நிறைய கடையெல்லாம் இருக்குது. அராலி என்றாலே சும்மா வடிவாக இருக்குது, சும்மா என்னென்னு சொல். அராலி போகிறதுக்கு இன்னும் மூன்று கிலோமீட்டர் இருக்குது, மூன்று தசம். யார் யார் ஜாஃப்னா காலேஜில் படிக்கிறீங்க அப்படி வீடியோஸ் பார்த்து வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் இப்போ எங்கே போக போகிறேன்னா அராலிக்கு போக போகிறேன். இப்போ உங்களுக்கு அராலி வீடியோ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட நீங்கள் என்னோடய சேனலில் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு என்னோடய சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பூஸ்ட் ஆகி கொண்டு இருக்கும். பூஸ்ட் அண்டு எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. அராலி போகிறதுக்கு இன்னும் மூன்று கிலோமீட்டர் இருக்குது, மூன்று தசம் எண்பது. இது வந்து ஜாஃப்னா காலேஜ். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த கோவாவை ஸ்கூலில் ஜாஃப்னா காலேஜ். அப்படியே பாருங்க எல்லாரும் பள்ளிக்கூடம் முடிஞ்சு போய் கொண்டிருக்கிறோம். யார் யார் ஜாஃப்னா காலேஜில் படிக்கிறீங்க அப்படி வீடியோஸ் பார்த்து வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே நேராக போனால் அராலி. இதுலேருந்து வெள்ளப்பக்கம் வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதே இடப்பக்கம் திரும்பினா ஜாஃப்னா போகிற ரோட். இப்படி நேராக போனால் அராலி. அராலி என்றாலே பாருங்கள் எவ்வளவு பச்சை பசையிலேருந்து வயல்வெளி இருக்குது.
இப்போ வர கோயில் அராலியில் இருக்கிற ஞானியர் கோயில்னு சொல்கிற இந்த கோயிலை இது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. பாருங்க, கோயில் தான் அந்த கோயில். அது கொட்டைக்காட்டு ஆஸ்பத்திரி போகிற ரோட்டு உண்டு. இந்த இடம் வந்து அராலியில் இருக்கிற சமுர்த்தி வங்கி. பாருங்க வருது, இதுதான் அந்த சமுர்த்தி வங்கி அராலியில் இருக்குது. இந்த கோயில் வந்து அராலி நாகம்மாள் கோயில். பாருங்க தெரியுதா கோயில் வழியாக பாருங்க. இது பாருங்க எவ்வளோ பெரிய மரம் ஒன்று இருக்குது. இந்த இடத்த சொல்கிறது முருகமூர்த்தி பாடசாலை, அதாவது முருகமூர்த்தி ஸ்கூல். அதை பாருங்க போர்டில் போட்டிருக்கு முருகமூர்த்தி வித்தியாசாலை. இந்த இடம் வந்து முருகன் முருகன் சனசமூக நிலையம். இதை தாண்டி வருங்கால பெரிய வயல்வெளி ஒன்று வருது. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நிறைய சூரியகாந்தி தோட்டம் எல்லாம் போட்டு ஒரு கோயில் ஒன்று நீங்கள் டிக்டாக்கில் வேறு ஏதாச்சும் வந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த கோயில். அந்த கோயிலை தாண்டி போய் கொண்டிருக்கோம்.
வாட்டர் சர்வீஸ் வந்து தண்ணி எடுத்து கொண்டிருக்காங்க கிணத்துல இருந்து. இப்படியே நேராக போனால் அராலி கடற்கரை வரும். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா திரும்ப போகிறோம். இந்த இதுலேருந்து இந்த பக்கம் திரும்பி நாங்கள் வந்து நேராக போக போகிறோம் திரும்பி. இதில் பாருங்க நிறைய கடையெல்லாம் இருக்குது. அராலி என்றாலே சும்மா வடிவாக இருக்குது. சும்மா என்னென்னு சொல்கிறது, ஃபுல்லாக தோட்டமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க கோயில் வந்து அராலி ஸ்ரீ பிள்ளையார் கோயில். பாருங்க முன்னுக்கு காட்டுறேன். இது வந்து அராலி ஸ்ரீ பிள்ளையார் கோயில் என்று சொல்கிற கோயில். பார்த்தீங்களா வயலை பாருங்க எப்படி இருக்குது. இப்போ வார ஸ்கூல் வந்து சரஸ்வதி இந்து கல்லூரி என்று அராலியில் இருக்கிற பள்ளிக்கூடம் உண்டு. பாருங்க மதில் எல்லாம் நல்ல வடிவான படம் எல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் சரஸ்வதி இந்து காலேஜ். முன்னுக்கு வர கோயில் வந்து அராலி கரைப்பட்டி பிள்ளையார் கோயில். பாருங்க இதுதான் அந்த பிள்ளையார் கோயில்.
இப்போ தெரியுது பாருங்க, இந்த கோயில் வந்து அராலி அம்மன் கோயில்னு சொல்கிற கோயில். இந்த கோயிலில் ஒரு வித்தியாசமான திருவிழா நடக்கிறது. இந்த கோயிலில் திருவிழா தொடங்கினா இப்போ பாருங்க, இந்த பெரிய கோயில் இருக்குது, அங்கே நடக்கிற திருவிழா பாருங்க, காட்டுறேன். திருவிழா மட்டும் உள்ள ஒரு குட்டி கோயில் ஒன்று இருக்குது. அந்த குட்டி கோயிலில் மட்டும்தான் திருவிழா நடக்கிறது வித்தியாசமான முறையில். பாருங்க, கோயிலுக்குள்ளே வந்து காட்டுறேன் பாருங்க. அதில் ஒரு குட்டி கோயில் ஒன்று தெரியுதா? அந்த கோயிலில் தான் திருவிழா நடக்கிறது. இந்த பெரிய கோயிலில் நடக்காது. சாமியை கொண்டு அந்த குட்டி கோயிலில் வச்சு திருவிழா முடிய திருப்பி கொண்டு போய் உள்ளே வைப்பினோம் அந்த பெரிய கோயிலுக்குள்ளே. இப்போ நாங்கள் போய் இடப்பக்கம் திரும்பி அந்த மெயின் ரோட் சந்திக்கு போக போகிறோம். எனக்கு இந்த இடத்து இந்த பேரெல்லாம் தெரியாது, சும்மா சொல்கிறேன் மெயின் ரோட் சந்திக்குன்ட்டு. இப்படி நேராக போனால் இப்போ மெயின் ரோட் வருது. ஒரு ஐயா விறகு பொறுக்கி கொண்டிருக்கார் அதில் இருந்து.
இப்போ மெயின் ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த கண்டல் தாவரம் எல்லாம் முளைச்சிருக்குது. இதுலேருந்து இடப்பக்கம் திரும்பினா நான் வந்த வழிக்கு போகலாம், வலப்பக்கம் திரும்பினா யாழ்ப்பாணம் போகலாம். இப்போ நான் இடப்பக்கம் திரும்புகிறேன். நான் இப்போ இப்படியே நேராக போனால் திருப்பி வட்டுக்கோட்டை சந்திக்கு போவோம். பாருங்கோ, அந்த என்னென்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் தூர இடத்துலேருந்து வந்து களைப்பாக இருப்பீங்க, களைப்பேக்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது இதில்.
இதில் இருக்க ஒரு சர்ச் பாருங்க, அராலி சர்ச். அராலி சர்ச்சுன்னு தான் சொல்கிறவங்க இந்த சர்ச்சை. ம் பாருங்க எப்படி வடிவாக இருக்குண்டு. இப்போ பாருங்க, அதில் ஒரு இதோட தெரியுது பாருங்க, ஒரு க பில்டிங் ஒன்று. அது வந்து Jaffna college technical technical காலேஜ்னு சொல்கிறது, டெக்குன்னு சொல்கிறது, jaffna college டெக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்க அப்படி இருக்குண்டு. அப்படியே தாண்டி ஒரு குளம் ஒன்று இருக்குது பாருங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே அந்த குளம் கட்டினவையால்.
இது வந்து Jaffna college ground. இப்போ ஸ்போர்ட்ஸ் நடந்து கொண்டு தான் இருக்குது போல. அங்கே பாருங்க, உள்ள ஆட்கள் இருக்குன்னா. அப்படியே தாண்டி வர திருப்பி நாங்கள் போன சந்தி வருது பாருங்க. நாங்கள் முதல் அந்த பக்கம் இடப்பக்கம் போனாங்க, இங்கேருந்து இடப்பக்கம் திரும்பி நேராக போனாங்க. இப்போ நாங்கள் வந்த வழியால் திரும்பி, நான் வந்த வழியால் திரும்பி இப்போ ஜாஃப்னா காலேஜ் ஜாஃப்னா காலேஜால் போக போகிறேன். இப்படியே வேற ஒரு ஜிம் ஒன்று வருது பாருங்க, ஆரோக்கியா ஜிம். இது இப்படி தாண்டி மாவடி சந்திக்கு போய் அதால் நாங்கள் வட்டின்ற ஸ்கூலால் திரும்பி நான் என்னோடய வீட்டுக்கு போக போகிறேன்.